கோவையில் சாலையில் சுற்றித் திரிந்த ஒற்றை கொம்பு கொண்ட யானையைக் கண்டதும் முதியவர் தப்பியோடும் வீடியோ காட்சிகள் சமூக வலைத்தளங்களில் வைரலாகி வருகிறது. கோவை மாவட்டம் மேற்கு தொடர்ச்சிமலை அடிவார பகுதிகளான தொண்டாமுத்தூர், சாடிவயல், மருதமலை, தடாகம் பகுதிகளில் 50க்கும் மேற்பட்ட காட்டு யானைகள் முகாமிட்டுள்ளன. யானைகளின் இடம்பெயர் காலம் என்பதால் கேரள வனப்பகுதியிலிருந்து தமிழக வனப்பகுதிக்குள் வரும் யானை கூட்டம் சிறுமுகை பவானிசாகர் நீர்பிடிப்பு பகுதி வழியாக முதுமலை, பந்திப்பூர் வனப்பகுதிகளுக்கு செல்வது வழக்கம். அவ்வாறு வலசை செல்லும் யானைகள் உணவு மற்றும் தண்ணீர் தேடி மாலை மற்றும் இரவு நேரங்களில் வனப்பகுதியை ஒட்டியுள்ள கிராமங்களில் புகுவது தொடர்ந்து வருகிறது. இந்நிலையில் கோவை மாவட்டம் தொண்டாமுத்தூர் அருகே விராலியூர் பகுதியில் நேற்று இரவு ஒற்றை யானை புகுந்துள்ளது. இரவு முழுவதும் விவசாய நிலத்தில் இருந்த யானை இன்று காலை 6:30 மணி அளவில் அங்கிருந்து வெளியேறி வனப்பகுதியை நோக்கி சென்றது. சாலையில் ஒற்றை கொம்பு யானை நடந்து வருவதை பார்த்த முதியவர் ஒருவர் பயத்தில் ஓடிச் சென்றார். இந்த காட்சிகள் அங்கிருந்த சிசிடிவியில் பதிவாகியுள்ளது. தற்போது இந்த காட்சிகள் சமூக வலைதளங்களில் வேகமாக பரவி வருகிறது.